இந்த Homemade சாம்பிராணி செய்கிறதுக்கு இந்த மாதிரி காய்ந்த பூக்கள் பூ வாங்கி நல்லா கொஞ்சம் காய வச்சு இந்த மாதிரி மொறுமொறுன்னு வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிறணும்.
நெக்ஸ்ட் வந்து மங்களகரமான பொருட்கள், மகாலட்சுமி தாய்க்கு என்னென்ன பொருட்கள் விருப்பமான பொருட்கள், வாசனையான பொருட்களோ அந்த பொருட்களை வச்சு தான் நம்ம இப்போ Homemade சாம்பிராணி செய்ய போகிறோம். பாருங்க, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, சாம்பிராணி, பச்சை கற்பூரம், நெய், பசு நெய், சந்தன பொடி, இதை வச்சு தான் நம்ம வந்து சாம்பிராணி செய்ய போகிறோம். அதோட ரோஸ் வாட்டர் இதுவும் வச்சு நம்ம வந்து எப்படி Homemade சாம்பிராணி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காய்ந்த பூக்களை வந்து நான் பாதி தான் எடுத்துக்கிற போகிறேன், இவ்வளோ இல்லை. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த பூ வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து இப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். நான் வந்து சின்ன மிக்சி ஜார் தான் எடுத்திருக்கேன், சின்ன மிக்சி ஜாரை வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா இதுனா வந்து நம்ம வந்து சலிக்க தேவையில்லை, நல்லா வலுவலுன்னு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதனால இந்த ஜார் எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல ஏலக்காய், அந்த மாதிரி அந்த வாசனை பொருட்கள் எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்க, நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், சாம்பிராணி இதெல்லாம் போட்டு அரைக்கும் போது நம்மளுக்கு இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இதையும் நம்ம இந்த இதில் வந்து பூ அரைச்சி வச்சுருக்கோம்ல அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். பாருங்க, இந்த மாதிரி போட்டு நம்ம நல்லா வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதோட நம்ம அந்த சந்தன பொடி பவுடர் இருக்குல்ல, அது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இதெல்லாம் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமானது. இதெல்லாம் போடும்போது நம்ம வீடு இப்போ பாருங்களேன், இதை நான் மிக்ஸ் பண்ணும்போதே அவ்வளோ கமக்கமான மனம் வருது. வீ இப்பயே வீடே வந்து கோயிலில் எந்த மாதிரி வாச வாசனை வருமோ அந்த வாசனை நம்மளுக்கு வந்து இப்பயே வந்துருச்சு. பாருங்க, இந்த மாதிரி நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறணும். நல்லா திப்பி திப்பியா இரு இப்போ இது இருக்காது. ஆனால் நம்ம இந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டிருக்கும் போது இதில் வந்து கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். ரொம்ப ஈஸி இது செய்யறது. நெக்ஸ்ட் வந்து இதில் கொஞ்சமாக வந்து நம்ம நெய் நெய் ஆட் பண்ணிக்கிறணும்.
ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ண வேண்டியதுதான். நல்லா நம்ம புட்டுக்கு மாவு பிணைவோம்ல, அந்த மாதிரி பதத்தில் வந்து நம்ம வந்து பிணைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்களேன், வாடை வந்து கம கமன்னு வருது. எவ்வளோ கம கமன்னு எப்படி இருக்குன்னு பாருங்க. நெக்ஸ்ட் இதில் நம்ம பத்தாததுக்கு கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறணும். லைட்டாக பண்ணணும், ரொம்ப பண்ணோன்னா அது பிசாட்டி ரொம்ப மாவு மாதிரி ஆயிரும். லைட்டாக நம்ம ஆட் பண்ணிக்கிறணும். பாருங்க, ஆல்ரெடி நம்ம எல்லாமே போட்டிருக்கோம்ல, அதனால அது கொஞ்சம் நல்லா பக்குவமாக தான் இருக்குது. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும்.
இந்த மாதிரி வந்து நல்லா ரெடி ஆயிரும் பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பார்க்கும் போதே நல்லா புட்டு மாவு மாதிரி நல்லா வந்துடும். இப்போ வந்து நம்ம கோன் கோனில் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பிளாஸ்டிக் கவர் அந்த மாதிரி அதில் வந்து பண்ணிக்கலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்ட்டு நான் காமி இந்த மாதிரி கவர் எடுத்துக்கோங்க. இந்த கவரை வந்து நல்லா கோன் ஷேப்பில் இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து ரொட்டேட் பண்ணிக்கிறணும்.
இந்த மாதிரி நல்லா கோன் ஷேப் வச்சுக்கிட்டு நல்லா உள்ளுக்க வந்து இன்செக்ட் பண்ணிக்கணும். இங்கே பாருங்க, கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த ஷேப் கிடைக்கும். நம்ம கடையில் வாங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஷேப் கிடைக்கும். இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி இதுலையும் வச்சு பண்ணுறாங்க. மேக்ஸிமம் நான் கையிலேயே பண்ணிடுவேன். இப்போ இது வந்து உங்களுக்கு அந்த ஷேப் வரணும் அப்படின்றதுக்காக காமிக்கிறதுக்கு தான் நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி காமிக்கிறேன். பாருங்க, எவ்வளோ அழகாக கோன் ஷேப் வந்து வந்துருச்சுன்னு பாருங்க. நம்ம இது இப்படியே வந்து பாருங்க, இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் மேக்ஸிமம் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையில் இந்த மாதிரி கையில் ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு டூ டேஸ் வந்து நம்ம காய வச்சுட்டு நம்ம அப்புறம் ஒரு பாக்ஸில் வந்து கண்டெய்னரில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்க சாம்பிராணியை வந்து இந்த மாதிரி ஒரு அகலில் வச்சு பாருங்கள் பொருதியாச்சு. நான் உடனே வீடியோ போடணும் அப்படின்றதுனால பாருங்கள் கொஞ்சம் காயாமல் தான் இருக்குது. லைட்டாக நம்ம எப்பயுமே கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் மேலே கொஞ்சம் சூட வைப்போம்ல, அந்த மாதிரி வச்சு பொருதிட்டேன். பாருங்கள் லைட்டாக புகை வந்துச்சு. இப்போ இதை வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக வந்து நல்லா காய வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் பூஜைக்கு வந்து நான் இந்த சாம்பிராணி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள் நல்ல புகை, வாசனையான புகை வந்துச்சு.
ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் நம்ம சாமி கும்பிடும்போது நம்ம தயார் பண்ண எல்லாமே எந்த கெமிக்கலும் சேர்க்காம எல்லாமே ப்யூரான பொருட்களை கொண்டு, வாசனை பொருட்களை கொண்டு நம்ம செஞ்சு நம்ம சாமி கும்பிடும்போது நம்மளுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். நீங்களும் வந்து இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.